நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணாமலை அவர்கள் டெல்லியில முகாமிட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நாளா எந்த ஒரு செய்தியும் வர்றதில்லை. அதாவது பாஜக அதிமுக கூட்டணியில ஏதாவது அண்ணாமலை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலாங்கிற ஒரு திட்டம் முழுக்க முழுக்க திமுக கைவிட்டுட்டு இருக்காங்கிறது நம்ம பார்வை. ஏன்னா இந்த ஒரு வித்தியாசமான பேச்செல்லாம் இப்பெல்லாம் எந்த ஒரு விவாதத்திலையும் பண்றதில்ல. பத்திரிகையாளர்கள் கூட அந்த விஷயத்தை கைவிட்டுட்டாங்க. ஏதாவது ஒரு அண்ணாமலை வச்சு ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் கைவிட்டுட்டாங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப திமுக வந்து தொடர்ந்து இன்னைக்கு திருப்பரங்குன்ற விஷயத்துல நீதிமன்றத்துல கொட்டு வாங்கினாங்க. அது எப்படி திசை திருப்பணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அமைச்சர் ரகுபதி எல்லாம் ஒரு விஷயத்த சொன்னாரு, ஆஹ் சுடுகாடுக்கு ஒப்பிட்டு சொன்னாங்க. இப்போ வேற மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அதாவது ஒரு உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க அடுத்த வாரத்துல இருந்து. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுட்டி காட்டிருக்கிறாரு. ஏன்னா இதை வந்து ஒரு ஐம்பதாயிரம் தன்னார்வலர் எல்லாம் வச்சு வீடு வீடா போய் இதை உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துச்சு பாருங்க. நிறைய கோரிக்கைகள் எல்லாம் கொடுத்தாங்க, அது தண்ணியில மிதக்க விட்டாங்க. அந்த மாதிரி தான். அப்ப எந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமா மக்களை நினைச்சிருக்காங்கிறத நம்மளோட பார்வை. இதை தாண்டி நே அமித்ஷா வரும்போது வந்து இபிஎஸ் அவர்கள் சந்திக்கல. நேத்து டெல்லியில வந்து ரெண்டு மணி நேரம் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் சந்திச்சதா செய்திகள் இதெல்லாம் நீங்க பார்த்துருக்கலாம். அதுல நிறைய தமிழக அரசியல் குறித்து பேசணும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ஆனா அப்படி என்ன பேசினாருன்னு நமக்கு தெரியல. அப்படி தொகுதி பங்கீடு என்னங்கிறதும் சொல்லல, எல்லாம் ரகசியமா வச்சிருக்காங்க. தை பிறந்தால்தான் சொல்றோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா தை பிறக்கிற வரைக்கும் எதுவுமே சொல்றது இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை தாண்டி அண்ணாமலை அவர்கள் நிதின் நவீன் கூட, தேசிய செயலாளர் கூட அங்க முகாமிட்டு நிறைய ரிவ்யூ மீட்டிங் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கலாம், பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அமித்ஷா அவர்கள் பிப்ரவரியில வந்து சென்னையில வந்து வீடு எடுத்து தங்கி முகாமிட்டு திமுகவை அடியோட அழிப்பாருன்ற மாதிரி செய்திகள் தான். ஆனா இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அண்ணாமலை அவர்கள் வந்து தனித்து களமாடுற மாதிரி தான் இங்க இருக்க வச்சிருக்காங்க. அதாவது கூட்டணி விஷயத்துக்காக நயினார் நாகேந்திரன் இங்க இருக்கிற எம்எல்ஏக்கள் இவங்க எல்லாம் வச்சுட்டு இருந்தாலும் கூட அண்ணாமலை போற பாதை கரெக்ட் தான்ற மாதிரி டெல்லி தலைமை இப்ப புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து மக்கள் சார்ந்த விஷயம் எதுவுமே இங்க இல்லைங்கிறத தெரிஞ்சிட்டாங்க. எல்லாம் அவங்களுக்கு ஒரு பதவி தான் முக்கியம், ஆட்சி தான் முக்கியம், இதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. இப்போ பாஜக தலைமை கேட்கிறாங்க, அதாவது நம்ம வந்து திமுகவை அழிக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு எல்லாம் ஒண்ணு சேரணும்னு நினைக்கிறாங்க. அதாவது எப்படி இருந்தாலும் திமுகவை ஒழிக்கணும், அதுக்கு நம்ம எல்லாம் ஒண்ணு சேரணும்னு பாக்குறாங்க. ஆனா இங்க வந்து நிறைய உட்கட்சி பிரச்சனை அது இதெல்லாம் இருக்கு, அதை தான் பாக்குறாங்களே ஒழிய மக்கள் சார்ந்த யாரும் பாக்குறது இல்ல. அப்ப அவன் கட்சியை தான் பாக்குறாங்களே ஒழிய மக்களை யாரும் கவனிக்கல இங்க.
அப்போ இதனாலதான் அண்ணாமலை அவர்கள் வந்து நிறைய விஷயத்த எப்படியோ பாஜக வளர்க்கணுன்ற மாதிரி ஒரு விஷயம் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைய தேசிய பொறுப்பு நிறைய கொடுக்கறதா நில நிறைய செக்ர ஜெனரல் செக்ரட்டரி அது இதுன்னு கொடுக்கறதா சில செய்திகள் வருது. இருந்தாலும் கூட அண்ணாமலை எந்த ஒரு பதிவு கொடுத்தாலும் முதன்மையா நான் தமிழகத்துல தான் நான் இருப்பேன்னு அன்னிலிருந்து அவரோட அரசியல் வந்ததுக்கான காரணமே அதுதான். திமுக எதிர்ப்புங்கிறது என் ரத்தத்துல ஊறி இருக்கு அப்படின்னு சொன்னாரு தான். அப்போ அமித்ஷா அவர்களுக்கும் தெரியும், அதாவது கொஞ்சம் கூட அன்னைக்கு வந்து பூத் கமிட்டியில வந்த ஆர்வம், தொண்டர்களோட ஆர்வம், அண்ணாமலை மேல வச்சிருக்கிற மதிப்பு, நேத்து வந்து மீட்டிங்ல கூட அவர் பார்த்துட்டு போயிட்டாரு. அப்போ இதை ஒரு முடிவு பண்ணிட்டாருன்னு பார்க்கணும். என்னதான் நம்ம போட்ட பிளான் வந்து, அதாவது டிடிவி தினகரன் கொண்டு வந்துடலாம், ஓபிஎஸ் வந்துடலாம், சசிகலா வந்துடலாம்னாலும் கூட இன்னைக்கு வந்து இபிஎஸ் அவர்கள் டெல்லி போயிட்டு வந்ததுக்கப்புறம் பத்திரிகையாளர் முன்னாடி சொல்லியிருந்தாரு, எத்தனை தடவை நீங்க கேட்டாலும் கூட அவங்க எங்க கூட்டணிக்கு வரமாட்டாங்க, கட்சிக்கு வரமாட்டாங்க, நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு ஒரு உறுதியா இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். ஆனா இன்னொரு பார்வையில வந்து என்டிஏல வரலாமா வரக்கூடாதாங்கிறதெல்லாம் பத்தி எந்த ஒரு தகவலும் வெளிவரல. ஆனா எது எப்படியோ பாமக ஆனாலும் சரி, தேமுதிக ஆனாலும் சரி, கண்டிப்பா டெல்லி தலைமை வந்து கொண்டு வந்துருவாங்கிறது தான் நம்மளோட கருத்து. ஆனா இங்க நம்மளோட பார்வை என்னன்னா எல்லா விஷயம்தான். இப்போ திமுக வந்து உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படிங்கிற அந்த இதுல வந்து திருப்பூர்ல வந்து அந்த கோயில் இடிச்சாங்க, முருகன் கோயில் இடிச்சாங்க. அதுல ஒருத்தர் கதறாரு, அவர் பார்க்கவே பரிதாபமா இருந்தது. அந்த நிறைய சிலைகள் எல்லாம் உடைச்சிட்டாங்க அப்படின்னு அழுந்து அழுதுட்டு சொல்றாரு. அப்ப அவர் வந்து ஒரு வேளை என்னோட கனவு இதுதான், முருகன் கோயில் முருகன் கோயில் கட்டு அப்படின்னு சொன்னா இவங்க கட்டி கொடுப்பாங்களாங்கிற ஒரு கேள்வி இங்க வருது. இப்ப இதெல்லாம் தாண்டி வந்து இன்னைக்கு வந்து காங்கிரஸ் எல்லாம் ஒரு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவு, அதாவது ஜனநாயக படம் வந்து ரிலீஸ் பண்ணல, அது வந்து மத்திய பாஜக தான் இதுல ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க, சென்சார் போர்டுல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கங்கிற மாதிரி செய்திகள். ஆனா இதெல்லாம் பாஜக அது வந்து தனி, அதுக்கும் மத்திய பாஜகக்கும் சம்பந்தமே இல்லை. பாஜக நினைச்சான்னா தான் இதெல்லாம் ஒரு விஷயமான்னு நம்ம பார்க்கணும். இதுலெல்லாம் த- தலையிடவே மாட்டாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். இவங்க காங்கிரஸ்ல வந்து நாளுக்கு நாள் ஒரு விஷயத்த பேசிட்டு இருப்பாங்க. இங்க ஒழுங்கா அதாவது திமுகவை எதிர்க்கவும் தெரியறதில்ல, இல்ல ஒரு அரசியல் செய்யவும் தெரியறதில்ல. இங்கேயே ரெண்டு கோஷ்டியான்ற மாதிரி தான், திமுக ஆதரவு கோஷ்டி, இன்னொரு கோஷ்டி ராகுல் காந்திக்கு ஆதரவான கோஷ்டியான்ற மாதிரி. இப்போ இந்த டிமாண்டு இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி எல்லாம் டெய்லி ஒரு ட்வீட் போட்டுட்டு இருக்கிறாரு. எதை மீன் பண்ணி போடுறாருன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியறது இல்ல. இது ஒருவேளை கா காங்கிரஸ் வந்து திமுகவோட சீட்டுக்காக ஏதாவது ஒண்ணு பிரச்சனை பண்றாங்களா, இல்ல ஏதாவது இந்த மாதிரி பேசினா வாங்க உங்களுக்கு அதிக தொகுதி தர்றோம் அப்படிங்கிறதுக்காகவா, இல்லைன்னா டிவிக்கே கூட நாங்க போயிடுறேன்னு சொல்றதுக்காகவா? அப்ப இவங்களும் கூட மக்கள் சார்ந்த எந்த ஒரு விஷயமும் இவங்க பேசுறது இல்ல. இங்க தமிழகத்துல அத்தனை அரசியலும் கூட மக்கள் சார்ந்து இல்லை. மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை ஆனாலும் கூட பாஜக போய் நிற்கிறத நம்ம கவனிக்கலாம். அது இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை. ஏன்னா இந்து மதத்திற்கு இப்ப திருப்பரங்குன்ற விஷயத்துக்காக நிற்கும் போது அதை மதவாதம்னு இவங்க சொன்னாலும் கூட அவங்க கேட்கலன்னா வேற யாருமே இங்க கேட்கறதுக்கு இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து வைகோ கூட, அதாவது அமித்ஷா வரும்போது ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு, துடைத்து எறிவோம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. அதை அப்போ அந்த திமுகவை எதிர்க்க இங்க எதிர்த்தவங்க எல்லாம் காணாம போயிட்டாங்கன்னு இவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அப்ப காணாம எல்லாம் போகல, திமுகவிலேயே இருக்காங்கிற அவரை பார்த்தே அவர் சொல்றாருன்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா திமுகவை இவரை மாதிரி எதிர்த்தவங்க யாருமே இல்லை. இப்போ திமுகவிலேயே ஐக்கியமாயிட்டாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். விசிக்கு ஆனாலும் சரி, நாம் தமிழர் ஆனாலும் சரி, எல்லாருமே இன்னைக்கு வந்து திமுகவுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஆதரவா இருக்கிறத நம்ம பார்க்கலாம். மக்கள் சார்ந்து எதுவுமே இல்லை. டிவிக்கே இல்லை, டிவிக்கே ஆதரவாளர்கள் எல்லாம் ஒரு அரசியல் புரிதலே இல்லைன்னு நம்ம பார்க்கணும். இப்போ டிஎம்கே ஒரு லேப்டாப் ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒரு லேப்டாப் வாங்கிட்டு போய் அந்த ஸ்டிக்கரை ஸ்டாலினோட ஸ்டிக்கரெல்லாம் எடுத்து டிவிகே ஸ்டிக்கரை ஒட்டி, அப்போ இதுதான் இந்த அரசியல் புரிதலே ஒழிய ஜனநாயக படம் ஒன்பதாம் தேதி வரலன்னா நடக்கிறத வேற அப்படின்னு சொல்லி டிவிகே தொண்டர்கள் சொன்னாலும் இது இந்த அளவுக்கு தான் புரிதல் இருக்கே ஒழிய இங்க என்ன நடக்குது, சட்ட ஒழுங்கு, போதை கலாச்சாரம் எல்லாம் வெட்டுக்குத்து. அப்ப இந்த இடத்துல வந்து ஒரு அரசியல் புரிதல் வந்து டெல்லியில இருந்தாலும் கூட அண்ணாமலை அவர்கள் டெய்லி ஒரு ட்வீட் போட்டுட்டு இருக்கிறாரு, ஏதோ ஒரு அது மீடியாவில் வெளிச்சத்துக்கு வந்துட்டு தான் இருக்கு. ஆனா இங்க அதிமுக ஆனாலும் சரி, இங்க இருக்கிற தமிழக பாஜக ஆனாலும் சரி, இதே அண்ணாமலை முன்னாள் மாநில தலைவராக இருக்கும்போது நிறைய விஷயத்த வந்து அந்த அளவுக்கு இருக்கும், எதிர்கட்சியா செயல்படணும்னா அந்த அளவுக்கு இருக்கும். இப்ப இங்க வந்து ஏன் திமுக இந்த அளவுக்கு ஜா ஜாலியா இருக்காங்கன்னு பார்த்தான்னா இதுதான், எதிர்க்க யாருமே இல்லை. இதே ஒரு விஷயம் அப்படி எதிர்த்தாலும் இவங்க என்ன பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒண்ணு ஜனநாயகத்துல எந்த ஒரு போராட்டமும் இவங்க நடத்த விடாம அந்த கட்டுக்கோப்பா வச்சுட்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அப்ப எதிர்கட்சி வீக்கா இருந்ததுனாலதான் இந்த அளவுக்கு பண்றாங்க. இதெல்லாம் டெல்லி தலைமை வேடிக்கை பார்க்குமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே இடி வருவோம் என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. செந்தில் பாலாஜி, கே நேரு மேல இடி எல்லாம் நிறைய ஆதாரத்தோட கொடுத்து கூட எஃப்ஐஆர் போடல. அப்ப இதெல்லாம் யார் பார்க்கணும்? சென்ட்ரல் தான் பார்க்கணும். அப்ப ஏதோ ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. ஓ, தை பிறந்தால்தான் சொல்லுவாங்களோன்ற எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். தை பிறந்தால் என்ன நடக்கும்னு பார்க்கலாம்.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.